வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27வது வசனம். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாதே என்ற ஒரு தலைப்புல உங்களோடு கொஞ்ச நேரம் பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு அநேக விதமான காரியங்கள்ல பிசாசுக்கு இடம் கொடுப்பாங்க. ஒரு சின்ன பேச்சுல கூட பிசாசுக்கு இடம் கொடுப்பாங்க. நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் சின்ன காரியம் தானே பேசணும், ஒரு சாதாரண காரியம் தானே, விளையாட்டுக்கு தானே பேசணும், அல்லது விளையாட்டுக்கு தானே செஞ்சோம், விளையாட்டுக்கு தானே கோவப்பட்டோம், விளையாட்டுக்கு தானே பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த ஒரு சின்ன காரியம்தான் பிசாசுக்கு சாதகமாக அமையும். யோபு சொல்லுகிறார், நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. அவரு பயம், சின்ன காரியம் தானே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா பாருங்க, அவர் ஐயோ என் பிள்ளைகள் செத்து விடுவாங்களோ, ஐயோ என் மனைவி என்னை விட்டு போயிடுவாங்களோ, என் சொத்தெல்லாம் என்னை விட்டு போயிருமோ அப்படின்னு அந்த ஒரு பயத்திலே இருந்திருப்பாரு. அந்த பயந்த காரியங்கள் யோபுக்கு அப்படியே நடந்தது. அதனால பிசாசு அவனை சோதிக்க போனான். அதனால எல்லா காரியத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நீங்களும் நானும் பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி எச்சரிக்கையாக இருக்கணும். இரண்டு விதமான காரியங்களை இன்னைக்கு பிசாசுக்கு ஈஸியா இடம் கொடுப்பீங்க. என்னென்றால், ஒன்று ஜபம், இன்னொன்று விசுவாசம். ஜபம் இழந்து போனோம்னா விசுவாசம் நம்மளை விட்டு போய்விடும். ஜபமும் விசுவாசமும் நம்மளை ஒன்றோடு ஒன்று பின்னி இருக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. விசுவாசம் இருந்தா தான் ஜெபிக்க முடியும், ஜபம் இருந்தா தான் விசுவாசத்துக்குள்ள வளரவும் முடியும். அதனால ரெண்டு காரியங்களும் நமக்கு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஒன்று, நீங்க ஜெபிக்காமல் போவீர்கள் என்றால் பிசாசு என்ன பண்ணும், உங்க இருதயத்துல வந்து களை விதைக்க ஆரம்பிப்பான். ஆண்டவர் அப்படி சொல்லியிருக்காரா, அது நடக்காது, இது நடக்காது, அது உன் வாழ்க்கையில நடக்காது, இது நடக்காது என்று சொல்லி அவிசுவாசமான வார்த்தைகளே உன்னுடைய இருதயத்துல போட்டுக்கொண்டே இருப்பான். உன் பலவீனம் நீங்காது, உனக்கு அப்படியா இப்படி ஆயிரும் என்று சொல்லி அந்த இருதயத்துல போட்டு கொண்டிருப்பான். ஆனா நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவனோடு உறவாட ஆரம்பிப்பீங்க. தேவனோடு உறவாட ஆரம்பிக்கும் பொழுது ஜெபம் பிசாசுக்கு நம்பர் 1 எதிரியாக இருப்பதனால அது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்றால், நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது. எப்படி நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியும்? ஏய், நீ என் பக்கம் வந்தாலும் உன்னை கொன்னுருவேன், இல்லைன்னா உன்னை அழிச்சிருவேன், அப்படி அல்ல. நீ ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தினாலதான் எதிர்த்து நிற்க முடியும். நீ ஜெபிக்கும் பொழுது விசுவாசம் உனக்குள்ள வளர ஆரம்பிக்கும். தேவன் பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கை வரும். அப்படி நீ ஜெபத்தில வளர்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெபிக்காம இயேசு எனக்கு அற்புதம் செய்யல, இயேசு எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி அவிசுவாச வார்த்தைகளை விடும் பொழுது நீ பிசாசுக்கு இடம் கொடுக்கிறாய். அதன் நிமித்தம் நீ பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறாய். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும் அதாக சொல்லி இருக்கிறார். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக நாம் செயல்பட்டாலோ பேசினாலோ இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது என்று. அப்ப விசுவாசம் தான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பார். அப்ப அவிசுவாசமா நீ பேசும் பொழுது பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தானே நீ பேசுற, அப்படி மாறிவிடும். அதனால பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் நீங்க இருக்க வேண்டும். எப்படி நீங்க பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாமல் இருப்பீங்கள் என்றால், பிசாசுக்கு இடம் கொடுக்காம இருக்க வேண்டும். எப்படி நீங்க பிசாசுக்கு இடம் கொடுக்காம இருப்பீங்க? ஜெபிக்கும் பொழுதும் விசுவாசத்துல வளரும் பொழுதும். அப்ப ஜெபிக்கும் போது பிசாசுக்கு நீங்க எதிர்த்து நிற்பீங்க. அதனால பிசாசுக்கு நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்பொழுது தேவன் உங்களை உயர்த்துவார். பாருங்க, யோபு பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தார். எந்த காரியத்துல என்றால் விசுவாசத்துல. இன்னொன்னு, அவ்வளோ கஷ்டம் வந்த போதும், அவ்வளோ சோதனை வந்த போதும் தேவனை மாத்திரம்தான் நோக்கி பார்க்கிறவனாக காணப்பட்டான். இரண்டாவது, அவன் விசுவாசத்தை விடாமல் இருந்தான். மூன்றாவதாக, தேவனை முறுமுறுக்காமலும் மறுதலிக்காமலும் பாவம் செய்யாமலும் இருந்தான். இந்த மூன்று காரியங்களில இத்தனை காரியங்களை யோபு பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருந்ததினால் பிசாசு அவனை விட்டு ஓடி போனான். எப்படி இடம் கொடுக்கல? ஜெபிக்கும் பொழுது. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஜெபிக்கும் பொழுது பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருப்போம். அப்பொழுது அவன் ஜெபத்தினால பிசாசை எதிர்த்து நிற்பீங்க. அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்க ஜெபிக்கும் பொழுது விசுவாசத்துல வளருகிறவர்களாக காணப்படுவீங்க. ஒருவேளை ஜெபத்துல குறைவாகவும் விசுவாசத்தை இழந்த அவிசுவாசமான வார்த்தைகளையும் பேசிக்கொண்டிருப்பீர்கள் என்றால், இது ஒரு நல்ல சான்ஸ். ஆண்டவரே எங்களை மன்னித்து திரும்பவும் நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, திரும்பவும் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் ஆண்டவரே அவனுக்கு எதிர் ஜெபத்தின் மூலமாக பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி தேவ சந்நிதியில உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயம் தேவன் உங்களை ஏற்றுக்கொள்வார். நிச்சயம் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்வார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மூலமாக சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.